ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசிக்காரர்களை, இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட காலமாக இருக்க போது, கிரக நிலவரங்கள் எதனால் எப்படி உங்களுக்கு நல்ல பலனை தரப்போகுதுன்னு பார்க்கலாங்க. எது மாதிரி எல்லாம் கிரக நிலவரம் மாறுது, எதிலிருந்து எது நல்ல பலன், எது நற்பலனை உங்களுக்கு முழுமையாக தருது, அதிலிருந்து நம்ம எப்படியெல்லாம் செயல்படலான்னு பார்த்தீங்கன்னா எளிமையாக உங்களோட வெற்றி பாதையை பயணம் பண்ணலாங்க. இவ்வளோ நாட்களாக நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. காரணம் என்னென்னா, உங்களுக்கு கிரக நிலவரம் நல்லாவே இருந்தாலும் அதை உங்களால் சரியாக பயணிக்க முடியல. அது எப்படி செய்யணுன்றத உங்களுக்கு யாரும் சொல்கிறதுக்கு ஆலோசனை கொடுக்க ஆட்கள் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு உங்கள் பேரில் பெரிய பொறாமை. எங்கேயாவது நம்ம சொல்லிட்டா இவங்க வளர்ந்துருவாங்களோ, ஜெயிச்சிருவாங்களோ அப்படின்ற எண்ணத்தில் நிறைய பேர் உங்களுக்கு ஆலோசனையை சரியாக சொல்லாமல் தவறாக சொல்லி நிறைய இடத்துல பிரச்சனையாக இருக்கும் உங்களுக்கு. இதனாலே நிறைய ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க. காலநிலை மாற்றத்திற்கேற்று உங்கள் வாழ்க்கை மாறவே இல்லை. நல்லா இருக்குதுங்க உங்களுக்கு கிரகம் சூப்பராக இருக்குன்னுவாங்க, ஆனால் நீங்கள் கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இது காரணம் என்னென்னா, கூட இருந்தவர்கள் உங்களுக்கு செய்த நம்பிக்கை துரோகம். இப்படி பண்ணால் சரியாயிடும், அப்படி பண்ணால் சரியாயிடும், நீ இப்படி இருப்ப அப்படி இருப்பேன்னு சொல்லிட்டு உங்களை ரொம்ப உசுப்பேத்தி ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருப்பாங்க. நிறைய இடத்துல உங்களை தவறுதலாக பயன்படுத்தியிருப்பாங்க, தவறானவர்களாகவே காமிச்சிருப்பாங்க. நிறைய கெட்ட பேர் ஆயிருக்கும் உங்களுக்கு. இதில் ஒரு நல்ல பேரோ புகழோ உங்களுக்கு இன்றைய வரைக்கும் கிடைக்காத காரணம் கூட இருக்கிறவங்களோட செயல்பாடுகள் உங்களை அமுத்திடுச்சு. மேலே எழும்பவே விடலை. மேலே எந்திரிச்சாதானே நீங்கள் மேலே நான் வாழ்ந்துட்டேன், வெற்றி ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு ஒரு பேர் வர்றதுக்கு எதுக்குமே இல்லாமல் உங்களை கீழே தள்ளி வச்சிருக்கிறாங்க. இன்றைய நாள் வரை உங்களை கீழே போட்டு மிதிச்சுக்கிட்டே இருக்கணும் தான் என்ன இருக்கேக்கோசரம் யாரும் உங்களை மேலே ஜெயிச்சு நீங்கள் நிற்கணும், அதை நான் பார்க்கணுன்னு உங்கள் கூட இருக்கிறவங்களோ உங்கள் உற்றார் உறவினர்களோ நினச்சி பார்த்தது கூட இல்லைங்க. கொஞ்சம் நீங்கள் சிரிச்சிட்டா கூட அவங்களால தாங்கிக்க முடியாது. எப்படி இவங்க சிரிக்கலாம் அப்படின்ட்டு உங்களை அழிக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. இன்றைய நாள் வரைக்கும் இதுதான் உங்களுடைய பலனாக இருந்துகிட்ருக்கு. ஆனால் இதுக்கெல்லாம் காரணமும் நீங்களும் ஒன்று தாங்க. அவங்களெல்லாம் கிட்ட வச்சுக்கிட்டீங்க பார்த்தீங்களா? தேவை இல்லாதவர்களை நம்பினது, தேவை இல்லாதவங்களை உங்கள் பக்கத்தில் வச்சுக்கிட்டது, யார் எது சொன்னாலும் அதை செயல்படுத்துறது, இதோட விளைவை தான் இன்னைய வரைக்கும் நீங்கள் சந்திச்சிட்ருக்கீங்க. உண்மையிலே உங்களால் உங்களுக்கு எந்த விதத்துலேயும் பிரச்சனையே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்க கொடுக்குற குடைச்சலும் பிரச்சனையும் தான் இன்னைய வரைக்கும் நிம்மதி இல்லாமல் ரொம்ப கவலையில் இருப்பீங்க. மன அழுத்தத்துக்கே போயிட்டீங்க, மன உளைச்சல், இனிமேல் என்னால் எதுவுமே பண்ண முடியாதுன்ற இடத்துக்கே வந்துட்டீங்க. ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனைனா எப்படியா சரி பண்ணலாம். ஒவ்வொரு நாளும் பிரச்சனையாக இருந்தால் நான் எப்படி சரி பண்ணுறது, அப்போ எனக்கு மன அழுத்தம் தான் வர செய்யுன்றீங்க. கரெக்டு தான். ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை நீங்கள் எளிதாக சரி பண்ணிடலாம். ஆனால் இந்த ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை வர்ற அளவுக்கு நீங்கள் இல்லை, எல்லாத்தையும் இழுத்து போட்டுக்கிட்டீங்க. எல்லாரையும் நம்பினது. யாருக்காவது ஒரு பிரச்சனைனா முன்ன நீங்கள் போய் நிற்பீங்க. அதோட விளைவு அவங்க நல்லவங்களாக இருந்தால் தானேங்க உங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணி நீங்கள் அவங்க பிரச்சனைலேருந்து வந்த உடனே உங்களுக்கு வெளியே வருவாங்க.
அவங்க என்ன பண்ணுறாங்க, உங்களை வச்சு மேலே வெளியே வந்துட்டு உங்களை அந்த பிரச்சனைக்குள்ளே தள்ளி விட்டுறாங்க. இது தெரியாமல் எத்தனை இடத்துல மாட்டியிருப்பீங்க, நல்லா யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கே புரியும் எத்தனை இடத்துல எப்படியெல்லாம் நீங்கள் அவமானப்பட்டிருப்பீங்க, எத்தனை இடத்துல அசிங்கப்பட்டிருப்பீங்கன்னு. காரணம் அவங்களையும் நம்ம குறை சொல்ல முடியல, கிரகத்தையும் குறை சொல்ல முடியல, உங்களையும் சொல்ல முடியல. எல்லாம் ஒன்று சேர்ந்த ஒரு பிரச்சனையாக போயிடுது. கூட இருக்கிறவங்க எப்பயுமே சரியானவங்களாம் நீங்கள் பார்த்து பழகுனா மட்டும்தாங்க வாழ்க்கையில் எப்பயும் ஜெயிக்க முடியும். எல்லார் கூடயும் பழகிட முடியாது. அப்படியே பழகுனாலும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள். ஒரு இடத்துல வைங்க அவங்கள, உள்ளே விட்டுடாதீங்க. எல்லா இடத்துக்கும் உங்களோட ரகசியங்களை சொல்லிடாதீங்க. நல்லது கெட்டதை சொல்லிடுறீங்க. உங்கள் வீட்டில் எது நடந்தாலும் அதை வெளியே போய் சொல்லிவிட்டு அது பெரிய பிரச்சனையாயிடுது. அவங்க வந்து நல்லவங்கன்னு நம்புறீங்க, அவங்க உங்ககிட்ட அப்படி தான் இருப்பாங்க. ஒன்றுமே தெரியாத மாதிரி, எந்த பிரச்சனையும் அவங்களால வராத மாதிரி உங்ககிட்ட காது கொடுத்து கேட்டு பல்லை இழிச்சுக்கிட்டு போயிடுவாங்க. அடுத்த நிமிஷம் வெளியே போய் உங்கள் பேரை கெடுத்து விடுறதுல தான் அவங்க குறியாக இருக்காங்க. வளர விட மாட்டாங்க. ஜாக்கிரதையாக இருக்கணும். இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பான காலமாக தான் இருக்குது. இப்பையும் நீங்கள் எப்படி கையாளும் விதத்தில் கையாளுறீங்களோ அது மட்டும்தாங்க சரியான கிரக நிலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் உங்களுக்கு. விருச்சிக ராசிக்கு சூரியனால் ஓரளவுக்கு சுமாரான பலன் கிடைக்குதுங்க. இவ்வளோ நாள் பகையாகவே இருந்துகிட்டு இருந்தார் சூரியன். உங்களுக்கு பெரிய நல்லது எதுவும் அவரால் உங்களுக்கு கிடைக்கல. ஆனால் இப்போ கொஞ்சம் மாற்றம் ஏற்படுது. ஆனால் முழுமையான மாற்றமும் இல்லை. இது ஒரு நடுவில் இருக்க மாதிரி இருக்குது. இப்பையும் நீங்கள் ஜாக்கிரதையாக தான் இருந்தாகணும். இப்போ உங்களுக்கு பேர் புகழ் கிடைக்கும், அதே அளவுக்கு அதை கெடுக்கிறதுக்கு ஆள் வருவாங்க, பொறாமப்படுறதுக்கு ஆள் வருவாங்க. உங்களை மறுபடியும் வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் ஆட்கள் இருக்கிறாங்கன்றதை நினச்சிக்கிட்டு ஜாக்கிரதையாக இருங்க. சூரியன் உங்களுக்கு இப்போ ஓரளவுக்கு சாதகமான அமைப்பையே கொடுத்தாலும் கூட இருக்கிறவர்களால் பிரச்சனை வர்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பார்த்து மட்டும் பழகுங்க. நல்லவங்க கெட்டவங்க தெரியாமல் நீங்கள் பழகிறதா இருந்தால் அவங்கள பற்றி எனக்கு எப்படிங்க தெரியும், நான் எப்படிங்க பழகிறதுனா அப்போ சாதாரணமாக விட்டுருங்க. அவங்கள ஏன் பெரிய இடத்துக்கு உங்கள் பக்கத்தில் வரைக்கும் கூட்டாந்து உட்கார வச்சுக்கிறீங்க? அவங்க யாருன்னு தெரியலையா? ஓரளவுக்கு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசிட்டு வந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அந்த நட்பும் நீடிக்கும், உங்களுக்கும் தொல்லை இல்லாமல் இருக்கும். உள்ள வரைக்கும் வந்துடுறாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இடம் கொடுக்குறீங்க. அந்த இடத்த மட்டும் அவ்வளோ தூரம் கொடுக்காதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். ஜாக்கிரதையாக இருங்க. பழகுறீங்களா அதே இடத்துல வச்சுருங்க. அளவுக்கு மீறி எதை ஒன்று செய்யும் பொழுது நமக்கு தாங்க பாதகம் ஏற்படும். ரொம்ப விலைக்கு வாங்குற மாதிரி நீங்கள் வந்து அவங்க கூட பேசியே வந்துடுறீங்க, எல்லாரும் உள்ளே வந்துடுறாங்க. செய்யக்கூடிய வேலையில் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. சூரியன் நல்லா இருக்கிறதுனால நீங்கள் எது செய்தாலும் அந்த வேலை இப்போ வந்து ஒரு சூழ்நிலை சரியான சூழ்நிலையில் அமையுங்க. வேலை இவ்வளோ நாளாக செய்யலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. இல்லை செய்தே இருந்தாலும் தடைப்பட்டு இருக்கும், இல்லை முழுசாக முடிக்காமல் தோல்வி ஆயிருக்கும். இப்போ அப்படி கிடையாது. உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எந்த வேலை செய்தாலும் நிதானத்தோடு அந்த வேலையிலே கண்ணுங்கருத்துமாக செய்யும் பொழுது உங்களுக்கு நிறைய மாற்றம் ஏற்படும், நல்லது நடக்கும். எடுத்த உடனே எல்லாம் கிடைச்சிருமானா கிடைக்காதுங்க. ஏன்னா அவ்வளோ தூரம் நீங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கிறீங்க. அப்போ என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். அது வரைக்கும் நீங்கள் பொறுத்து தான் இருக்கணும். காலம்தான் உங்களுக்கு கனிவான ஒரு பதிலை சொல்லும். அது வரைக்கும் நீங்கள் காத்துக்கிட்டு தான் இருக்கணும். நான் கடந்து வந்த பாதை அப்படிப்பட்ட பாதை, பெரிய பிரச்சனையிலேருந்து வெளியே வந்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உடனடியாக ஒரே நாள்லேயோ ஒரே மாதத்துலேயோ உங்களுக்கு வந்து பிரச்சனை தீந்துரும், எல்லாத்தையும் நீங்கள் ஜெயிச்சிருவீங்கன்னு யாராலையும் கணிக்கவும் முடியாது, சொல்ல முடியாது, நீங்களும் நம்பக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஜெயிக்கணும். அப்போ தான் அது நமக்கு நிரந்தரமாக இருக்கும். உடனே வந்து உடனே போகிறது எப்பயுமே நிரந்தரம் கிடையாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வரட்டும். ஆனால் நீங்கள் தைரியமாக இருங்க. கடன் இருக்குது, எனக்கு எக்கச்சக்கமாக தலைக்கு மேலே கடன் இருக்குன்றவங்க கூட இப்போ கடன் அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முழுமையாக அடைக்க முடியாதுங்க. பேசுங்க, கடன் கொடுத்தவங்ககிட்ட பேசி கொஞ்சம் கொஞ்சமாக சமாதானமாக அடைச்சிட்டு முழுமையாக வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதுதான் புத்திசாலித்தனம். அதை விட்டுட்டு ஒரே நாளில் அடைக்கிறேன், இல்லை நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறதும் தவறான ஒன்று. வாங்கியாச்சு எப்படியா கொடுத்துடணும். நியாயமாக இருக்கிறவங்க தான் நீங்கள். எந்த விதத்துலையும் தவறு நடக்காமல் பார்த்துக்கிறவங்க நீங்கள். நியாயஸ்தன் நீங்கள்லாம். பேசும்போதே அவ்வளோ தெளிவாக பேசுவீங்க. யாருக்கும் எந்த துரோகம் நினைக்காததுனால நீங்களால் எளிமையாக எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துட முடியும். அதே போல் சந்திரன் உங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்லைங்க, நல்லா இருக்காருங்க. இப்போ இவ்வளோ நாளாக சந்திரனும் உங்களுக்கு சரியில்லாமல் இருந்தது. இப்போ சந்திரன் உங்களுக்கு சரியாக இருக்குது. இப்போ மன அழுத்தம்லாம் இருந்ததெல்லாம் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு மனசில் ஒரு தெம்பு கிடைக்கும், தைரியம் கிடைக்கும். இது கிடைச்சாலே போதாதான், நிறைய நம்ம ஜெயிச்சிடலாம்ல. ஓரளவுக்கு உங்களுக்கு நிதானமாக செயல்படுறதுக்கான மன அமைதி ஏற்படும். மன அமைதி இல்லாமல் தான் நிறைய இடத்துல தடுமாறி இருப்பீங்க. என்ன பண்ணுறது தெரியலன்னு அப்படியே சோர்ந்து போயெல்லாம் உட்காந்துருப்பீங்க. அப்படியே அப்படியே விட்டேத்தே உட்காந்துருப்பீங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாதுங்க. மனசில் தைரியம் வந்துடும், தெளிவு கிடைக்கும். என்ன பண்ணலாம் எது பண்ணலான்னு ஒரு தெளிவு கிடைக்கும். நிச்சயமாக மாற்றம் ஏற்படுங்க. செவ்வாய் ஓரளவுக்கு தாங்க இப்போ சுமாரான பலனை தான் தரார். இவ்வளோ நாளாக நல்ல பலனை கொடுத்துட்டு இருந்தார். இப்போ கொஞ்சம் கிரக நிலவரம் மாறுதுங்க. ஓரளவுக்கு சுமாராக இருக்கிறாரு. இருந்தாலும் இப்போ நீங்கள் செவ்வாயை பற்றி எதுக்கும் கவலைலாம் பட தேவையில்லை. அது பெரிய ஒரு பிரச்சனை கொடுக்க மாட்டார். இப்போ நீங்கள் போயிட்டு வீடு வாங்குறேன் இடம் வாங்குறன்றதை மட்டும் தவிர்ப்பது நல்லது. நல்ல பலன் கொடுக்கல, ஏதோ ஒரு அளவுக்கு சுமாராக கொடுக்குறாருன்னா சொந்தக்காரங்கிட்டலாம் சண்டை வராமல் பார்த்துக்குவார் இப்போ. ஏன்னா ஒரு ரத்த பந்த உறவுகளிடம் சரியில்லைன்னா சண்டைக்கு வருவாங்க. இப்போ சுமாரான பலனும் பொழுது ஏதோ ஓரளவுக்கு பேச்சுவார்த்தைலாம் சரியாக இருக்கா மாதிரி இருக்கும். அதனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க, சரியாயிடும். செவ்வாய் கொஞ்சம் சரியில்லைனாலும் உறவுகளிடம் வந்து ஓரளவுக்கு உங்ககிட்ட சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களை புரிஞ்சிக்கக்கூடிய காலம் வந்துருச்சு. இவ்வளோ நாளாக நீங்கள் எதனால் இழந்தீங்கன்னு சொல்லிட்டு உங்களை கேட்டிருப்பாங்க. உங்களுக்கு பதில் சொல்ல தெரியாமல் இருந்ததுனால அவங்க உங்ககிட்ட கோச்சிக்கிட்டு உங்களை தப்பாக புரிஞ்சிக்கிட்டு போயிருப்பாங்க உறவுகள், அதான் ரத்த உறவுகள். இப்போ அவங்களுக்கு புரியும், ஏதோ ஒரு இடத்துல யாரோ பண்ண தப்புக்கு நீங்கள் பலிகடா ஆயிட்டீங்கன்னு அவங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிதானமாக இருங்க, வந்து அரவணைச்சிக்கோங்க. எல்லாத்தையும் அரவணைச்சி எடுத்துகிட்டு போகிற ஆட்கள் தான் நீங்கள். இதையும் சேர்த்து அரவணைச்சிக்கோங்க. ஒரு குடும்ப ஒற்றுமையாக இருந்து பாருங்கள், உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும், பலன் கிடைக்கும்.
புதன் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. அதே போல் புதன் உங்களுக்கு சூப்பராக இருக்கார். எப்படி சொல்கிறேன்னா, இதில் தெளிவு கிடைக்கும். எந்த விதத்துலையும் இனி பிரச்சனை ஏற்படாத அளவுக்கு பார்த்துக்குவீங்க. பேசும்போது நிதானமாக பேசுவீங்க, செயல்படுத்தும் போது நிதானமாக பேசுவீங்க, அறிவாளித்தனமாக நடந்துக்குவீங்க, மெச்சூர்டாக இருப்பீங்க. இவ்வளோ நாளாக ஒரு மாதிரி விளையாட்டாக இருந்திருப்பீங்க, தேவையில்லாத வீண் வார்த்தைகள் வீண் வம்புகள்லாம் போயிருக்கும். ஆனால் இப்போ யோசித்து பேசுவீங்க, யோசித்து யோசித்து செயல்படுவீங்க, எல்லாமே அந்த யோசனை வரும். அது காரணம் என்னென்னா, புதன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கும் பொழுது லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார், நல்ல லாபம் ஏற்படுத்தி கொடுப்பார், பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல பேசும்பொழுது வர வேண்டிய ஒன்று வராமல் போயிருக்கும். ஆனால் இப்போ அவர் நிதானமாக உங்களை செயல்படுத்தும் பொழுது தன்னால் எல்லாமே வந்து சேர்ற அளவுக்கு புதன் பகவான் உங்களை பக்குவப்படுத்தி விடுவார். குரு தாங்க உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கார். குரு பகவான் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கார். இருந்தாலும் மற்ற அனைத்து கிரகங்களும் சரியாக இருக்கும் பொழுது குருவால் பெரிய பிரச்சனை ஏற்படாத அளவுக்கு மற்ற கிரகம் பார்த்துக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் நடந்துக்கணும். குரு சரியில்லாத பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நண்பர்கள் உறவினர்களிடம் இருந்து நிறைய பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு நல்ல நல்ல நண்பர்கள் நினச்சிருப்பீங்க, அவங்க நல்லவங்களாக கூட இருக்கலாம். இப்போ சூழ்நிலைக்கு அவங்க உங்களுக்கு எதிரியாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் நிறைய பகை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் உங்களை வேறு விதமாக பேசுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. அவங்கக்கிட்ட சொல்லி புரிய வைங்க, இல்லை அமைதியாக இருந்துருங்க. முடிந்த வரைக்கும் அமைதியாக இருந்தீங்கன்னா ஒரு நாள் புரிஞ்சுக்குவாங்க. இப்போ ஏதாவது ஆவேசப்பட்டு நீங்கள் வார்த்தைகளை விடும்பொழுது அது பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டுரும். அதனால் குரு உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாத இருக்கும் பொழுது அதே போல் பொருளாதாரத்துலேயும் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குதுங்க. இப்போ நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். பொருளாதார விஷயத்தில் மட்டும் ரொம்ப எச்சரிக்கையாகவும் இருக்கணும், சிக்கனமாகவும் இருக்கணும். எடுத்த கவுத்தன் எந்த செலவும் பண்ணாதீங்க. கையில் வேணும் மிச்சம் இருக்கணும்னு சொல்லிட்டு மிச்சம் எடுத்து வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்கு வேணாலும் எந்த பொருள் வேணாலும் வாங்கிடலாம். ஆனால் பொருளாதாரம் மட்டும் இன்றைக்கு இழந்துட்டோம்னா அதை திருப்பி நம்ம வர வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். எல்லாருடைய மனசுலையும் அதே தான் கவலையாக இருக்குது. பொருளாதாரம் மட்டும்தாங்க நம்ம வாழ்க்கையை முன்னேற்றுறதுக்கோ பயணம் பண்ணுறதுக்கோ நம்ம நல்லவங்கன்னு சொல்லிக்கிறதுக்கே கூட ஒரு பொருள் இருந்தால் தான் நம்மளை நம்பி வந்து பேசுவாங்க. இல்லைன்னா நம்மளை அவங்களே தேவையில்லாமல் வேறு வேறு விதத்தில் நம்மளை பேசி அசிங்கப்படுத்தி விட்டுட்டு போயிடுவாங்க. அதனால் பொருளாதாரத்தை முடிஞ்ச அளவுக்கு சிக்கனமாக வச்சுக்கிறது உங்கள் கையில் இருக்குது. அதுக்கப்புறம் தான் இப்போ மனுஷத்தன்மையை பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போல்லாம் இப்போ காசு பணம் இல்லைனாலும் ஒரு பேச்சுனா நல்ல பேச்சு இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் கிடையாது. காசு இருந்தால் தான் பேச்சே, இல்லைன்னா போயிட்டே இருங்கன்றாங்க. அதனால் முடிந்த வரைக்கும் பண விஷயத்தில் மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. தொழில் செய்யக்கூடிய இடத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க, உஷாராக இருங்க. ஃபைல்ஸ் எல்லாம் பார்க்குறதுங்களா இருந்தால் கரெக்டாக பார்த்துக்கோங்க. எந்த விதத்துலையும் மிஸ்டேக் பண்ணாமல் பாருங்கள். வேறு யாராவது பண்ண தவறையும் உங்கள் தலையில் வைக்காமல் பார்த்துக்கோங்க. யாராவது ஏதோ செஞ்சுட்டு கூட அதுக்கு பதில் நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா ரொம்ப சிறப்புங்க.
அதே போல் உங்கள் வேலையை நீங்கள் தான் செய்யணும். யாரையும் நம்பி உங்கள் வேலையை கொடுக்காதீங்க. ஏமாற்றிட்டு போயிடுவாங்க, பழி வாங்கிடுவாங்க. எப்பயோ எங்கேயோ இருந்த கோவத்தை இப்போ காமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு நீங்கள் இடம் கொடுத்துறாதீங்க. உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்க, பொறுமையாக கூட செய்யுங்க. ஆனால் உடனடியாக செஞ்சாகணும்னு உங்கள் கூட இருக்கவங்ககிட்ட எதையாவது சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா அவங்க உங்களை மாற்றி விட்டு பிரச்சனை ஏற்படுத்திடுவாங்க. ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலம் இது. நினைத்தது எதுவும் உடனடியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்க. ஏதோ ஒரு காரியம் செய்யணுன்னும் பொழுது இப்போ கொஞ்சம் தடைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும் பொழுது நமக்கு அதை சமாளிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் போதுங்க, நம்ம சமாளித்து வந்துடலாம். சனி பகவான் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை தாங்க ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இந்த சனி பகவான் உங்களுக்கு வந்து நல்ல இடத்துல வரும்பொழுது உங்களுக்கு இது வரைக்கும் இருந்த பெரிய பெரிய கஷ்டங்கள், கவலைகள் எல்லாம் தீர்ந்துருங்க. ஏன்னா உங்களுக்கு நல்ல இடத்துல சனி பகவானோட பார்வை இருக்கும் பொழுது நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. குருவால் உங்களுக்கு பகையாக இருந்தாலும் சனி பகவான் இப்போ அதை சரி பண்ணுவார். அதை போல் ஒவ்வொரு கிரகம் சரியில்லைனாலும் மற்ற கிரகங்களை வைத்து அந்த கிரகமும் சரியாயிடும். அதனால தான் எப்பயுமே கிரகங்களை வச்சு நீங்கள் பயப்படாதீங்கன்னு நான் சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். எப்பயுமே ஒரு கிரகம் சரியில்லையா, அடுத்த மற்ற கிரகம்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரிஞ்சிடும், உங்களுக்கு பெரிய ஆபத்து எதுவுமே இருக்காதுன்னு. இந்த கிரகம் சரியில்லைன்ற பொழுது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வேறு ஏதோ ஆலோசனை பண்ணி ஏதோ நம்ம சரியாக பண்ணிடுவோன்னு மாட்டிக்கிறதா நிறைய பேர் இந்த மாதிரி மாட்டிக்கிறாங்க. பொருளாதாரத்தை எடுத்துகிட்டு போய் எங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், அதே போல் கல்யாணத்தை உடனடியாக பண்ணுறேன். குரு பலன் இல்லாதப்ப திருமணம் நிச்சயமாக பண்ணாதீங்க, அது வந்து சரி வராது. இதே சனி சரியாக இல்லை, சனி தசை சரியாக இல்லைன்னா கூட கல்யாணம் பண்ணலாங்க. ஏழரை சனியில் கூட கல்யாணம் பண்ணவங்க நல்லா இருக்கிறாங்க. ஆனால் இந்த குரு பலன் நல்லா இல்லாதவங்க கண்டிப்பாக திருமணத்தை கொஞ்ச நாள் தடை பண்ணி தள்ளி போட்டு நீங்கள் அப்புறம் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லைன்னா அதுவே ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். இதை மாதிரியான விஷயங்களை மட்டும் பார்த்துக்கிட்டா போதுங்க. எந்த கிரகத்தாலையும் எதுவும் பெருசாக ஒரு மனுஷங்களை கஷ்டப்படுத்த மாட்டவே மாட்டாதுங்க. இறைவன் கொடுத்தது எல்லாமே அந்த நவ கிரகங்கள் நம்மளை பக்குவப்படுத்துறதுக்கு தான். அதனால பக்குவம் தான் அடையும். ஆனால் கஷ்டம் ரொம்ப கஷ்டம்லாம் அடையாது. நாம் செய்யும் வேலையால் சில இடத்துல நம்ம மாட்டிக்கிறது தான். அது கூட இருக்கிறாங்க பாருங்க, அவங்க கொடுக்குற ஐடியாவாலே நிறைய பேர் மாட்டி வீணாக போனவங்களாம் இருக்காங்க. விருச்சிக ராசிக்கு இந்த வாட்டி வந்து சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. நல்லது ஏற்படுத்த போகிறார். உடல் ரீதியாக இருந்த பிரச்சனை எல்லாம் தீரப்போகுது. எதுக்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எப்பயுமே ஒரு உஷாராக இருக்கணும், கவனமாக இருக்கணும்னு நிறைய இடத்துல விட்டுடுவீங்க. உஷாராக இருக்கேன் உஷாராக இருக்கேன்னே வர வேண்டிய பிரச்சனையை சந்திக்க முடியாமல் போயிருக்கும். இப்போல்லாம் அப்படி இல்லைங்க, தன்னாலேயே நீங்கள் உஷாராக தான் இருப்பீங்க. எல்லாத்தையும் ஆலோசனை பண்ணுவீங்க. பக்கம் அக்கம் கூட பிரச்சனையாக இருந்திருக்கும் இவ்வளோ நாளாக. சொந்தக்காரங்க மட்டும் கிடையாது, பார்க்குறவன் எதிரி, பக்கத்து வீடு, அக்கத்து வீடு எல்லா இடத்துலையும் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துருப்பாங்க. இப்போ அதற்கான மாற்றங்கள் ஏற்படும், தொந்தரவு கொஞ்சம் குறையும். இவ்வளோ நாளாக தேவையில்லாமல் பார்க்குறப்பெல்லாம் உங்கள்கிட்ட பிரச்சனைக்கு வந்தவங்களாம் கூட கொஞ்சம் அமைதியாகிடுவாங்க, நிதானமாகிடுவாங்க. அதுக்கப்புறம் உங்களை புரிஞ்சிக்கவும் ஆரம்பிப்பாங்க. தேவையில்லாமல் எதுக்குப்பா நம்ம அங்கே போய் தேவையில்லாமல் சண்டை போடணுன்ற இடத்துக்கும் வருவாங்க. அதனால் இப்போ சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறதுனால இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க.
இந்த கிரகத்தை நீங்கள் பயன்படுத்தினா மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படும். வேலை நல்லா இருக்கும், உங்களுக்கு உறுதியான நல்ல வேலை கிடைக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆயுள் தீர்க்கம் உண்டாகுங்க. உடம்புல இருந்த பிரச்சனை நீங்கிடும், ஆயுசு உங்களுக்கு அதிகமாகும். அதே போல் பேசும்பொழுது எப்பயாவது தவறுதலாக பேசி நிறைய இடத்துல மாட்டியிருப்பீங்க. இப்போ வந்து உங்கள் வார்த்தையிலேருந்து எந்த வித பேச்சும் வராதுங்க. தேவையில்லாத பேச்சுக்கள் நீங்கள் பேச மாட்டீங்க, தெளிவாக பேசுவீங்க. அப்போல்லாம் என்ன பண்ணுவீங்க, தேவையில்லாமல் உங்களை அறியாமல் நிறைய வார்த்தை விட்டு நிறைய இடத்துல நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க. சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டம்தான் உங்களுக்கு. வாழ்க்கையே ஒரு நரகம் மாதிரி நீங்கள் அனுபவிச்சுட்டு வந்திருக்கிறீங்க. இருந்தாலும் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை சொர்க்கமாக அமையும். அது வரைக்கும் நீங்கள் காத்துட்டு தான் இருந்தாகணும். எல்லாம் சரியாக போயிடும். எதுவுமே வந்து நிரந்தரம் கிடையாது. அந்த எண்ணத்தில் இருந்தால் மட்டும் உங்களால் ஜெயிச்சிட முடியும். சனி பகவானால் நிறைய நல்லது ஏற்பட போகுது, நிறைய மாற்றம் ஏற்பட போகுது. மனசுக்குள்ளே இருந்த கவலைகள் எல்லாம் நீங்கிடுங்க. சனி பகவான் தைரியத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். நிச்சயமாக நிதானத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இப்படியெல்லாம் செயல்படு, உன்னை இப்படியெல்லாம் போ அப்படின்னு சொல்லிட்டு பக்குவத்தை சொல்லி கொடுப்பாரு. கற்றுக்கோங்க, ரொம்ப நல்லது தான். வாழ்க்கையில் சிறந்து விளங்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு நல்லா இருக்குங்க. நிறைய நல்லா தாங்க நடக்குது. ஏதோ ஒரு சில கிரகம் சரியில்லைனாலும் மீதி எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதுங்க. ராகு கேது சரியாக இருக்கிறதுனால மனோதைரியம் ஏற்படும், பொருளாதார வரவு ஏற்படுங்க. ராகுவால் கேதுவால் இவ்வளவு நாள் உங்களை படாத பாடுபடுத்திட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாம் விலக செய்வாங்க. தேவையே இல்லாமல் உங்களை பார்க்குறப்பெல்லாம் பிரச்சனை பண்ணுவாங்க. நீங்கள் பேசாமல் தான் இருப்பீங்க. உங்ககிட்ட ஏன் சண்டைக்கு வராங்க கூட தெரியாது. அவ்வளோ வந்து சண்டை போட்டிருப்பாங்க, உங்களை அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. தேவையில்லாமல் பின்னாடி உங்களை பற்றி பெரிய பெரிய பொய்யான தகவலெல்லாம் சொல்லியிருப்பாங்க. இப்போ எல்லாம் அதுக்கு ஸ்டாப் வைக்கிறதுக்கு கேது பகவான் நல்ல இடத்துல வராருங்க. எல்லாத்தையும் சரி பண்ணிடுவார். உங்களுக்கு பெரிய அளவுக்கு ஒரு அவமானமோ கஷ்டமோ ஏற்படாத அளவுக்கு கேது பகவான் பார்த்துக்குவாருங்க. பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. கடனே இருந்தாலும் எளிமையாக அடைக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க, அடைச்சிருவீங்க. எந்த கடனாலும் நீங்கள் பெருசாக அசிங்கப்படலாம் மாட்டீங்க. பயப்படுறீங்க இல்லையா, இந்த கடனால் அசிங்கமாயிடுமோ அதுவாயிடுமோ இதுவாயிடுமோ, தூங்க மாட்டீங்க. அதெல்லாம் தேவையில்லைங்க. நல்லா தூங்குங்க. எந்த கடனும் உங்களை ஒன்றும் பண்ணாது. நிதானமாக அடைச்சிட்டு நல்லபடியாக வெளியே வந்துடுவீங்க. அப்படியே அதே மீறி கேட்குறாங்கன்னா பதில் சொல்லிக்கிட்டே இருங்க. பொறுமையாக பதில் சொல்லுங்கள். தந்துடுறேன், இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு இப்படி வந்துடும்னு சொல்லிவிட்டு முடிந்த அளவுக்கு சீக்கிரமாக நீங்கள் பண வரவு ஏற்படும் பொழுது கடனை அடைச்சிருவீங்க. கவலைப்பட தேவையில்லைங்க, மாற்றம் ஏற்படும். சித்தர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான ஒன்றுங்க. உங்களுக்கு எந்த வழிபாடு பண்ணால் இப்போ பிரச்சனை தீரும் பார்த்தீங்கன்னா சித்தர் வழிபாடு ரொம்ப சிறப்பு. அதே போல் குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. சிவன் வழிபாடும் இன்னும் சிறப்புங்க. இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு வரலாம். எப்போனாலும் பண்ணலாம். இந்த தேதி, இந்த கிழமை, இந்த நாள்லாம் கிடையாது. எப்பெல்லாம் விருப்பப்படுறீங்க, எப்பெல்லாம் மனசுக்குள்ளே ஏதோ கோயிலுக்கு போகணுன்னு என்ன வருதா உடனடியாக போங்க. அது உங்கள் மனசு எப்படி சொல்லுதோ அதை செய்யுங்க. சாமி கும்பிட்ற விஷயத்தில் மட்டும், கோவிலுக்கு போகிற விஷயத்த மட்டும் மனசு சொல்லும் இன்றைக்கி இங்கே போகணுன்ட்டு. அப்போ உங்களுக்கு வந்து கடவுள் அந்த இடத்துக்கு கூப்பிடுறாருன்னு அர்த்தம். அதனால் அன்றைய தினம் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப விசேஷங்க. நிறைய மாற்றம் ஏற்படும், நல்லது நடக்கும், மன மகிழ்ச்சி ஏற்படும். நிதானமாக மட்டும் செயல்படுங்க.
எதை ஒன்று செய்யணும்னாலும் ஆலோசனை பண்ணி நிதானமாக செயல்படுங்க. வெற்றி உங்கள் பக்கத்தில் இருக்குது. வாழ்க்கை இனி வாழ்வதற்கு நினச்சி வாழுங்க. உங்களுக்கான காலம் வந்துருச்சுங்க. யாரையும் நம்பாதீங்க, உங்களை மட்டும் நம்புங்க. வாழ்க்கையில் பெரிய இடத்துக்கு வரலாம். எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.